Hello friends, welcome to spicy masala taste. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, உளுந்தே இல்லாமல் மெதுவடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு கொடுத்துர்லாங்க. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட ஈஸியாக செஞ்சு கொடுத்துர்லாங்க. ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். அது கூட டீ காஃபி கொடுத்தோன்னா அவங்களும் சூப்பராக சாப்பிட்டுட்டு நல்லா ஃபில்லிங்காக போவாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பவுல் எடுத்திருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு ஆனியன் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. முதல்லயே ஆனியனை வந்து நல்லா கை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தனித்தனியாக வர மாதிரி. கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லித்தழை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு மைதா எடுத்துருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். அதுக்கு முதல்ல கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் கடையில் வந்து மைதா சேர்த்து செய்வாங்க, அதனால் நான் மைதா எடுத்திருக்கேன். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாங்க, நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கால் கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவுக்கு பதிலாக நான் இங்கே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாதுங்க. நம்ம வந்து உளுந்த வடையெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு இருக்கணும். இங்கே பாருங்கள், மாவு வந்து இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. நம்ம மெதுவடை மாதிரி கூட போட்டுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து போண்டா மாதிரி கூட போட்டுக்கலாம். இது நம்மளுடைய விருப்பம் தாங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுப்பை வச்சு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. மெதுவடை மாதிரி தட்டி போட்டுக்கலாங்க. கடாயில் எத்தனை போட முடியுமோ அத்தனை போட்டுக்கோங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒன் சைடு வெந்து வந்துடுச்சுங்க, திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்க, ரெண்டு பக்கமும் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னா, இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்க, நம்மளுடைய இன்ஸ்டன்ட் மெதுவடை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட ஃபீட்பேக் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கம் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.